அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, இன்றைய பலஸ்தீனில் வாழுகிற இஸ்லாமிய பெருமக்கள் எத்தகைய சிரமங்களுக்கும் எத்தகைய இன்னல்களுக்கும் ஆளாகி வருகிறார்கள் என்பதை நாம் காணுகிறோம். அமெரிக்காவினுடைய மிக பெரும் சூழ்ச்சி சதியின் காரணமாக இஸ்ரேல் என்ற இபிலீஸின் மூலமாக எத்தனையோ இஸ்லாமிய உயிர்கள் அங்கு கொல்லப்படுகிறது. நாள்தோறும் வேதனையை அனுபவித்து வருகிறார்கள். நாள்தோறும் நரக வேதனையில் வாழ்வதை போன்ற ஒரு வாழ்வு அவர்களுக்கு இவ்வுலகில் ஏற்பட்டிருப்பதை நாம் அறிகிறோம். உலகமெல்லாம் இருக்கும் எல்லா மக்களும் பார்த்து பரிதாபப்படுகிற நிலை பலஸ்தீன் மக்கள் அவர்கள் விஷயத்தில் ஆகும். அதே நேரத்தில் நேற்றைய தினத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், ரஃபா என்று சொல்லப்படுகிற பகுதியில் இந்த இஸ்ரேலிய இபிலீசுகள் குண்டு ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய மக்களை கொன்று குவித்திருக்கிறார்கள். நாள்தோறும் அழுகையும் கண்ணீருமாக அவர்கள் வாழ்ந்து வரும் இத்தருணத்தில் உணவுக்கு கூட வழியில்லாமல், தண்ணீருக்கு கூட வழியில்லாமல் இந்த இஸ்ரேலிய தீய சக்திகள் அவர்களை சில பகுதியில் அடைத்து வைத்து சித்திரவதை செய்கிறார்கள். சிறையில் பல இஸ்லாமியர்களை இபிலிஸ் என்ற இஸ்ரேல் அடைத்து வைத்திருக்கிறது. அடைத்து வைத்திருக்கும் அந்த பலஸ்தீன் மக்களுக்கு மத்தியில், அதாவது சிறையில் வாடுகிற அந்த மக்களுக்கு மத்தியில் நோய் பரவி கொண்டு வருகிறது. நோய் பரவினாலும் அவர்கள் கண்டுகொள்ளாமல் விட்டிருக்கிறார்கள் அந்த இஸ்ரேலியர்கள். எப்படியாவது மரணம் வந்து தொலையட்டும் என்ற ரீதியில் அந்த இஸ்ரேலிய தீய சக்தி செயல்படுகிறது. இதன் பின்னணியில் அமெரிக்கா மா மாபெரும் சூழ்ச்சி செய்து கொண்டிருப்பதையும் நாம் பார்த்து வருகிறோம். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, நேற்றைய தினத்திலே ரஃபா என்று சொல்லப்படுகிற பகுதியில் ரஃபா என்ற பகுதியில் உங்களுக்கு நிம்மதி உண்டு, அங்கே உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது என்று அமெரிக்கா என்று சொல்லப்படுகிற அந்த அதிகாரம் மிகுந்த அந்த நாடு சொன்னதை கேட்டு கசாவில் வாழுகிற அந்த பலஸ்தீனிய இஸ்லாமிய மக்கள், சரி ரஃபாவுக்கு சென்றால் நாம் பாதுகாப்பாக இருக்கலாம், உயிர் பாதுகாப்படையும் என்று சென்றால், அங்கு சென்றதற்கு பிறகுதான் தெரிந்தது அவர்களின் வார்த்தை பொய்யானது, நம் மீது சூழ்ச்சி செய்து இப்படி தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள் என்று அங்கு சென்றதற்கு பிறகுதான் தெரிய வந்தது. எனவே இதுபோன்று பல்வேறு விதமான இன்னல்களுக்கும் இடையூறுகளுக்கும் இபிலீசுகளால் ஷைத்தான்களால் வேதனை கொடுக்கப்படுகிற அந்த பலஸ்தீன் மக்களுக்காக இருகரமேந்தி ரப்பிடத்திலே துவா செய்யுங்கள். துவா செய்வதை தவிர நமக்கு வேறு வழி இல்லை. எனவே ரப்பிடத்திலே அழுது மனமுருகி ஒவ்வொரு வக்திலும் துவா செய்யுங்கள். பலஸ்தீன உலகில் வாழுகிற எல்லா மக்களுக்காகவும் துவா செய்யுங்கள், எல்லா மக்களுக்கும் துவா செய்யுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா ஒரு நிம்மதியான வாழ்வை பலஸ்தீன் மக்களுக்கு தந்தருள் புரிவானாக. எல்லா தொல்லை துயரங்களை விட்டும் அந்த மக்களை காத்தருள்வானாக.
எந்த இஸ்ரேலிய கூட்டங்கள் பலஸ்தீனில் வாழும் முஸ்லிம்களுக்கு இன்னல் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கும் அல்லாஹ் நேர்வழியை காட்டுவானாக. தாம் செய்தது தவறு என்று உணர்ந்து அந்த ரப்பிடத்திலே மன்னிப்பு தேடி அவர்களுக்கு ஹிதாயத்தையும் அல்லாஹ் வழங்கட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.